இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் அந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, ஏசாயா புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது இரண்டு வருகையிலும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லியிருந்தாலும் அந்த முதலாம் வருகை நிகழ்ச்சியை மாத்திரமே அவர் சொல்லி முடித்திருக்கிறார், வாசித்து முடித்திருக்கிறார் என்று லூக்கா நான்காம் அதிகாரம் பதினேழு முதல் இருபது வசனங்களின் மூலமாய் நாம் அறியலாம். அதன்படி அவருடைய வருகையை பார்த்தால் முதலாவதாய் அவர் சபையை கூட்டிக் கொண்டு போகத்தான் வரப்போகிறார். இதைத்தான் நாம் ரகசிய வருகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது எப்படி ரகசிய வருகை? இதுதான் இன்றைய கேள்வி. வருகை பற்றி சொல்லப்பட்ட வசனங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்கள், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு போன்ற வசனங்களை பார்க்கலாம். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். எக்கால சத்தத்தோடு இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். மனுஷகுமாரனாய் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாய் அல்ல, நியாயாதிபதியாய் அல்ல, மனுஷகுமாரனாய் வரப்போகிறார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவரோடு கூட எடுத்துக் கொள்ளப்பட போகிறோம். இந்த வருகையிலே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவதாய் சொல்லப்படவே இல்லை. மத்திய ஆகாயத்திலே அவர் இருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு காரியம் சொல்கிறேன், இவர் பூமிக்கு வராமல் மத்திய ஆகாயத்திலே இருந்து சபையாரை எடுத்துக்கொண்டு போகிறார் என்பதனாலேயே இதை நாம் ரகசிய வருகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், புதிய ஏற்பாட்டு நிகழ்ச்சிகள் எல்லாமே பழைய ஏற்பாட்டுக்கு நிழலாட்டம் என்று நாங்கள் நாம் நாம் அறிந்திருக்கிறோம். உதாரணமாய் ஆதாம் அயர்ந்த நித்திரை உண்டு பண்ணி, ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை உண்டு பண்ணி அதற்கு பிறகு ஏவாளை நம் தேவன் படைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு சபையாகிய மணவாட்டி உருவாகி இருக்கிறாள். ஆக பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சிகள் எல்லாமே புதிய ஏற்பாட்டுக்கு நிழலாட்டம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு காரியம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுது சமவெளியிலே ஈசாக்கு நின்று கொண்டிருக்கிறான், ரெபெக்காள் இணைகிறாள், எலியேசர் கூட்டிக் கொண்டு வருகிறான். இந்த இந்த நிகழ்ச்சி தான் நம்முடைய ரகசிய வருகைக்கு இது பொருத்தமாயிருக்கிறது. ஆக சமவெளியிலே ஈசாக்கு நிற்கிறான் என்றால் மத்திய ஆகாயத்திலே இயேசு கிறிஸ்து நிற்கிறார். ரெபெக்காள் எலியாசரோடு வருகிறாள் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய தூண்டுதலினாலே ரட்சிக்கப்பட்ட நீயும் நானும், கிறிஸ்தவ சபையாராகிய நீயும் நானும் அங்கே வந்து கொண்டிருக்கிறோம். நாமும் இயேசு கிறிஸ்துவும் மத்திய ஆகாயத்திலே இணைய போகிறோம். மட்டுமல்ல, இங்கே எடுத்துக்கொள்ளப்படாத பூமியில் உள்ள கைவிடப்பட்டவர்களை பற்றி ஒரு வார்த்தையும் வசனத்திலே சொல்லப்படவில்லை. எடுத்துக்கொள்ளப்படாத கைவிடப்பட்டவர்களை பற்றி வசனத்திலே ஒன்றுமே சொல்லப்படவில்லை. இரண்டாவது காரியம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் பதினோராம் வசனம், சகரியா பதினான்காம் அதிகாரம் நாலாம் வசனம், இது போன்ற வசனங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் தேவன் ஒலிவமலையில் கால் வைத்து பூமியிலே ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், தேவாதி தேவனாய் அவர் நியாயாதிபதியாய் இறங்க போகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பூமிக்கு இயேசு கிறிஸ்து வரக்கூடிய இரண்டாம் வருகை. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பதாம் வசனத்திலும், சகரியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும், வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்னு இருபத்தி ஒன்னு, வெளிப்படுத்தல் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம் போன்ற பல வசனங்களை பார்த்தால் உலகத்தில் உள்ள எல்லோருமே பயந்து ஓடி ஒளிவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்து புலம்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலு முப்பதை படிப்போம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அப்பொழுது இந்த பூமியிலே இருந்தால் புலம்புவோமா? நாம் இந்த பூமியிலே இருந்தால் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி சந்தோஷமாய் இருப்போம் அல்லவா? வசனம் என்ன சொல்லுகிறது? சகல கோத்திரத்தாரும் புலம்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, சகரியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம். யூதா பதினான்காம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனங்களின்படி பரிசுத்தவான்களாகிய நம்மோடு கூட இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சொல்கிறேன், சகரியா பதினாலு அஞ்சை வாசிக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடு எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். ஹல்லேலூயா. இது நீங்கள் சிந்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறீர்கள். இது எப்போது நடந்தது? எப்போது நடந்தது? பரிசுத்தவான்கள் எல்லாம் அவரோடு கூட பூமிக்கு வருகிறார்களாமே. அப்படி என்றால் இந்த பரிசுத்தவான்கள், தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள், சபையார்கள், இவர்கள் எல்லாம் எப்போது அவர் இருக்கிற இடத்திற்கு போனார்கள்? இதுதான் சிந்தனைக்குரிய காரியம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனத்தை வாசித்தேன் அல்லவா? நாம் பார்த்த மேகம் மீதில் எடுத்துக்கொள்ளப்படும் வருகையில் தான் நாம் பரலோகத்துக்கு போகிறோம். இதைத்தான் ரகசிய வருகை என்று சொல்லுகின்றோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதை வாசியுங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பதில அப்பொழுது என்று உள்ளது. எப்பொழுது? மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதை வாசித்தால் மகா உபத்திரவ காலத்துக்கு பிற்பாடுதான் இயேசு இந்த பூமிக்கு வருவார். பூமியில் உள்ளோர் எல்லாருமே அப்பொழுதுதான் காண்பார்கள், புலம்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாமோ உபத்திரவத்திற்கு முன்னாலேயே பாதுகாக்கப்பட்டு அதற்கு முன்னாலேயே ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறோம்.
வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கும் தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். மேலும் லூக்கா இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் போன்ற வசனங்களின்படி உபத்திரவ காலத்திற்கு முன்பே இயேசு மேகம் மீதில் வரும்போதே நாம் சபையாராகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம், விசுவாசிகளாகிய நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆமென்.